முகற்றியுள்ளது யானி என்பனம் மக்கள் மழை கேளாதவர் மோகப்பழையும் அனைச்ச முகம் தேடி நோக்கப்பழையும் விழுந்து அன்பிலா எல்லாம் தமக்குரியார் அன்புடையார் எல்லாம் பிறக்கு அன்புடையார் எல்லாம் உடல் அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புலையால் எல்லாம் உரிய பிறகு இனிய உலக கூறற்கனியின் நான் பவன் தராட்சுத்தான செய்யாம செய்த உதவிக்கு வையனமும் மாணவம் ஆற்றல் அறிவித்து சிறிதனிடம் ஞானத்தில் மாணப்பெழுது பயன்பூட்டா செய்த உதவி நன்மை பதிலே பெரிந்து நன்றி செய்யணும் பனைப்புளை

அடங்காமல் எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சலர் ஒரு நன்னை செய்யணும் அவ செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் தாம மறைந்து அல்லவை செய்தால் புதல் மறைந்து வேட்டுடன் தற்று தானம் தாமிரடும் தங்காவை வானம் வழங்காது என நெருங்கி உலகினை யார் யாருக்கும் மானஞ்சு அமையாது ஒழுக்கு அறத்தான் வருவதை இன்ப மற்றெல்லாம் புறத்த புகழும் இல அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் நாள் ஆள் வளர்க்கும் பூசல் தரும் என்னஞ்சி கொண்டாக்கும் முய்புண்டா முய்விலை செய்ஞ்சி கொன்ற மகளுக்கு செப்பமுடையவன் ஆக்கம் சிறைவென்று எச்சத்திற்கு ஏமாக்க உழைத்து கற்கு கசிடர கற்பவை கற்ற பின் நிற்க அழைத்து தக செல்வத்தில் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தும் எல்லாம் தலை

இரண்டும் தண்ணெயின்போ வாழும் வீட்டு தக்க தகவலார் என்பது அவரவர் எச்சத்தால் வாணப்படும் சரி நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணலாம்